Zana's recipes சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா அந்த ரெட் கலரில் தெரிகிற சப்ஸ்கிரைப் பட்டனை அமுக்குங்க. கூடவே வரக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் கிடைக்கும்.
Hello friends, welcome to Zana's recipes. நாம் இன்றைக்கி ஒரு பழமொழிக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெசிபி பார்க்கலாம். அதாவது என்ன பழமொழி அப்படின்னா, இளைத்தவனுக்கு எள்ளு, கொழுத்தவனுக்கு கொள்ளு. எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது குண்டாக இருக்கக்கூடியவங்க, கொழு கொழுன்னு இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து வெயிட்டை வந்து லாஸ் பண்ணுறதுக்கு the best remedy பார்த்திங்கன்னா அது வந்து கொள்ளு தாங்க. கொள்ளை வச்சு ஒரு துவையல் பார்க்கலாம் இன்றைக்கி. ஃபுல்லாக பாருங்கள். மிதமான சூட்டில் கொள்ளை வந்து நல்லா வறுத்து எடுத்துடலாம். இந்த துவையலை வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அதிக பொருட்கள் தேவைப்படாது. அதிகமாக உடல் எடை இருக்கக்கூடியவங்க வாரத்தில் நாலுலேருந்து அஞ்சு முறை சாப்பிடுங்க. காஞ்ச மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சின்ன சைஸில் கொஞ்சம் புளியை வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா வறுத்து எடுத்துகிட்டு ஆஃப் பண்ணிடலாம். இந்த எழுபத்தஞ்சு கிராம் கொள்ளுக்கு வந்து ஒரு மூணு பல் பூண்டு வந்து போட்டுருங்க. அப்புறம் இந்த துவையலுக்கு தேவையான சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு தேவைக்கு தண்ணி தெளித்து நல்லா திக்காக அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், நல்லா கெட்டியான பதத்தில் துவையல் மாதிரி அரைச்சி எடுத்துருங்க. இதை வந்து நீங்கள் ரைஸ் கூட சாப்பிட்லாம், அல்லது இட்லி தோசை எது கூட வேணாலும் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சுலபமான வித்தின் ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே செய்யக்கூடிய ஒரு கொள்ளு துவையல் பார்த்துருக்கோம். இது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. கொள்ளுடைய பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குங்க. இதை வந்து வீக்லி வந்து ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் நீங்கள் சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதே போல் ரெசிபிஸ் வேணும்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.